ஆகஸ்ட் பனிரெண்டு. எல்லைக்கோட்டின் மீது வசித்தல். துரிச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். ரோமர் பதிமூன்று பதினான்கு. ஒரு முறை ஒரு தாயார் வினோதமான ஒரு பிரச்சனையை சந்தித்தார்கள். ஒவ்வொரு நாள் இரவும் அவர்கள் தன்னுடைய சிறிய பையனை படுக்கையில் மையப்பகுதியில் படுக்க வைத்து அவனை உறங்க வைப்பது வழக்கம். ஆனால் நள்ளிரவு நேரத்தில் சிறுவன் தொப் என்ற சத்தத்தோடு கீழே விழுவான். தாயார் எழுந்து சென்று அவனை தூக்கி மறுபடியுமாக படுக்கையின் மையப்பகுதியில் படுக்க வைப்பார்கள். ஆனால் திரும்பவும் சற்று நேரம் கழித்து சிறுவன் தரையிலே விழுந்து கிடப்பான். முடிவாக ஒரு நாள் தாயார் அந்த பிள்ளையை விழிப்புடன் கவனித்துக் கொண்டே இருந்து அந்த சிறுவனுடைய பிரச்சனை என்ன என்பதை கண்டறிந்து கொண்டார்கள். படுக்கையின் ஓரம் வரைக்கும் உருண்டு வந்து அதன் விளிம்பை பிடித்துக்கொண்டு உறங்குவதே அவனுடைய வழக்கமாயிருந்தது. இது நம்முடைய பிரச்சனையாகவும் கூட இருக்கலாம். ஏறத்தாழ பாவத்தின் அல்லது லௌகீகத்தின் எல்லைக்கோட்டிற்கு மிக அருகாமையில் சென்று அவற்றிற்கடுத்த அநேக காரியங்களை நாம் செய்கிறோம். அதை பார்ப்பதில் என்ன தவறு இருக்கிறது? அங்கு செல்லுவதில் என்ன தீமை இருக்கிறது? அதை செய்யக்கூடாது என்று வேதாகமத்தில் எங்கே கூறப்பட்டுள்ளது என்று நாம் கேட்கக்கூடும். இப்படி கேட்பதற்கு பதிலாக அதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆதாயம் என்ன என்பதே நம்முடைய கேள்வியாக இருக்க வேண்டும். ஒரு காரியத்தின் மூலம் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய ஆதாயம் ஏதுமில்லை என்றால் அதில் நிச்சயமாகவே ஏதோ ஒரு தீங்கு இருக்க வேண்டும். நாம் மாம்சீகத்திற்கு இடமளிக்கத்தக்கதாக உடலை பேணாமல் இருப்போமாக. நம்முடைய ஜீவியத்தில் நாம் அனுமதிக்கும் காரியங்கள் எல்லாம் தெய்வ சித்தத்தின் மையத்தில் உள்ளவை என்ற நிச்சயமுடையவர்களாக நாம் எப்போதும் காணப்படுவோமாக. பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். லௌகிகத்தின் விளிம்பு வரை செல்வதற்கு சாதகமாக சில காரணங்களை கண்டுபிடித்து வைத்துக்கொண்டு கிறிஸ்தவ ஜீவியத்தின் முடிவான எல்லைக்கோட்டின் மேல் ஜீவிப்பது, லௌகிக்கத்தின் மீது நாட்டமுள்ளவர்களாய் ஜீவிப்பது அபாயகரமானதாகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுதல் என்பது கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதாகும். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நாம் கிறிஸ்துவை